என்ன ஒரு இப்பதான் உன் மாமியார் ஃபோன் பண்ணி சொன்னா, அதுக்குள்ள கிளம்பிட்டாங்க. ஏமாக்கா? ஆமாம்மா, நான் உடனே போகலனா என் வீட்டுக்காரர் திட்டுவாரு. அதுல என் மாமியார் தான் ரொம்ப யாத்திரை வாங்கி தரும். அதனால நீ கிளம்புமா. உன் மாமியார் ஃபோன் பண்ணுவோம், நீ எவ்வளவு வேக வேகமா கிளம்பி போற. ஆனா இங்க ரெண்டு பேர் இருக்களோ பாரு, ஒரு பயமும் கிடையாது, ஒரு மரியாதையும் கிடையாது. பென்ஷன் பணத்தை கேட்கல, பென்ஷனை. எப்படி மக்கா போவா? பஸ்லயா ஆட்டோலயா? பஸ்ல நான் எப்படிம்மா போயிடுவேன்? லக்கேஜ் எல்லாம் நிறைய இருக்கு. அதான் ஆட்டோ புக் பண்ணிருக்கேன். அண்ணா கிட்ட காசும் வாங்கிட்டேன்.
எந்த அண்ணங்கிட்ட? யாருக்கிட்டமா?
பெரிய அண்ணங்கிட்ட தான் அண்ணி வாங்கினேன். 500 ரூபாய் கேட்டேன், அண்ணன் 2000 ரூபாயும் வச்சுட்டேன்னு கொடுத்தாங்க.
பாவி மனுஷன், 500 ரூபா கேட்ட இடத்துல 2000 ரூபா கொடுத்துருக்கான். காது கீது கெட்டு போச்சோ என்னமோ. நல்ல ஒரு காது டாக்டரை பார்க்கணும் முதல்ல. ச்சே, அப்பாடா, நம்ம தப்பிச்சோம். அத்தாங்கிட்ட தான் கேட்டிருக்கிய, நம்ம வீட்டுக்காரர்கிட்ட இல்ல. சரி விடுங்க அக்கா, 2000 ரூபா தானே போட்டு. வேற யாருங்கம்மா, நம்ம மைனியர் தானே. சொல்லுவானா? சொல்லுவ இழுவ. ஏன் ரேவதி, நீ உங்க பெரிய அண்ணன் மட்டும் கேட்டிருக்கியா? சின்னண்ணா சின்னண்ணான்னுட்டு ரொம்ப பாசமா இருப்பா, அவங்கிட்ட ஒன்றும் கேட்கலையா? என்னம்மா, அவன் வருத்தப்பட மாட்டான்?
எனக்கு தெரியும் அண்ணி, நான் பெரிய அண்ணங்கிட்ட கேட்டுட்டு சின்ன அண்ணங்கிட்ட கேட்கலன்னா அண்ணன் ரொம்ப வருத்தப்படுவாங்க அண்ணி. அதனாலதான் சின்ன அண்ணங்கிட்டே ஒரு 500 ரூபா தான் கேட்டேன்.
இல்லைன்னு சொன்னானா எப்படி? அவியகிட்ட சுத்தமா கையில காசு இல்லக்கா, இல்லைன்னு தான் சொல்லியிருப்பாவ. என்ன ரேவதி?
ஆமா அண்ணி, சுத்தமா கையில காசு இல்ல, இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் ஜிபேல இருந்து 5000 அனுப்புனாங்க.
எது, 5000-ஆ? அதானே பார்த்தேன், செல்வாய்க்கு உன் மேல எப்போ ஒரு தனி பாசம் பார்த்துக்க, அதனால தான் அனுப்பியிருப்பான்.
ஆமா அண்ணி, சின்ன அண்ணன் என்ன எப்பவுமே பாசமா தான் இருப்பாங்க.
பாவி, ரெண்டு டாப் எடுத்துதா இருக்க துணியெல்லாம் கிழிஞ்சு போச்சுன்னு வாங்கி கேட்டேன். நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லிட்டு தொங்கச்சியாருக்கு மட்டும் 5000 ரூபா எடுத்து கொடுத்துருக்கேன் பாரேன். இன்னைக்கு மட்டும் அவன் வரட்டு, மூணா மடக்கி நாலா உடச்சி தின்னுபுடியேன் தின்னு அவனை. வா வா. விடு இழுவ, ஏன் முகம் மாறுது? நம்ம மைனியர் தானே, நம்ம கொழுந்தனார் கொடுத்துருப்பான். நம்ம கொழுந்தனார் இல்ல, உங்க கொழுந்தனாரு. சரி விடு, இதுக்கெல்லாம் சூடானா எப்படி?
சரிம்மா, நான் கிளம்புறேன். சரி மக்களே, வந்து ஒரு மாசம் கூட ஒழுங்கா அதுக்குள்ள கிழவி கூப்பிட்டுட்டா. அது எப்பவுமே அப்படிதாம்மா. நான் எங்க போய் நின்னாலும் அதுக்கு பொறுக்கவே செய்யாது. சரிம்மாக்கா, பார்த்துட்டு போ. சரிம்மா, வரேன் வரேன் அண்ணி.
ஆ ஓகேவா, ஓகே ரேவதி, போயிட்டு வா போயிட்டு வா. ஏத்த என்னாச்சு ஒரு மாதிரி இருக்கிறிய?
பாவம் என் பிள்ளை. மூணு வாரத்திலே போதும். ஒரு மாசம் கூட
விடுங்க அத்தை, வருத்தப்படாதுங்க. வேணா நம்ம பிள்ளைல லீவு கிடைக்கும் இல்லையா, ஒரு மாசம் போயிட்டு வந்துருவோம்.
ஐயே, அதெல்லாம் வேண்டாம், நான் ஒன்றும் வருத்தப்படல. அங்கெல்லாம் போனா அவ செலவு கிலவுக்குலாம் என்னம்மா பண்ணுவா? நம்ம இங்கே இருப்போம்.
விவரத்தை பாத்தீங்களாக்கா கிழவிக்கு?
சரி சரி, இங்க நின்று பேசிட்டு இருக்காம சட்டு புட்டுன்னு வேலையில பாருங்க. போங்க போங்க.
ஆ சரிங்க அத்தே. எப்படியோ இழுவ நம்ம போட்ட பிளான் சக்சஸ். ஆமாக்கா, அது என்னமோ உள்ளதுதான். வீட்டில் இருந்த ரெண்டு பிரச்சனைகளை விரட்டியாச்சு. மூணாவது பிரச்சனை தற்காலிகமா பக்கத்து வீட்டுக்கு போயிருக்கு. அது வரையும் தானே நிம்மதி. அப்பா, இப்படி படுத்துக்கிட்டு மேலே பார்த்துட்டு நிமிந்து கடந்தா என்ன ஒரு ஆனந்தமா இருக்கு. கொடுத்து வச்சவ வசந்தி, நீ ஒரு வேலை செய்யண்டாம். நேற்றுக்கே எல்லாம் எடுத்து வச்சதால இன்னைக்கு நீ ஃப்ரீயா படுக்கலாம் பாரு. இந்த மாசம்லாம் வாடகைக்குள்ள ரூபாயும் பரமு தந்த வட்டி பைசாயும் எப்படி போச்சுன்னு தெரியாம போயிட்டு. சரி, இந்த மாசம் கொஞ்சம் நிறைய வாங்கி தின்னுட்டோம் போல. அடுத்த மாசத்துல இருந்து கடைக்கு வாடகை பணத்துக்கும் பரமு தரக்கூடிய வட்டி பைசாக்கு கண்டிப்பா நகை எடுத்துடணும். நகை வேற விலை ஏறிக்கிட்டே போகுது. நகை எடுத்து வச்சாதான் நாளைக்கு ஷியானாவுக்கு உதவியா இருக்கும். அதை தான் பார்க்கணும்.
என்ன இது இதுல படுத்திருக்கு வசந்தி?
வாங்கங்க வாங்க, சிட் டவுனுங்க, சிட் டவுன்.
ஏன் ஒரே குதூகலமா கும்மாளமா அடிச்சிட்டு இருக்கா? என்ன விஷயம்?
நான் குதூகலமா இருக்கிறது இருக்கட்டு, ஏதோ உங்க தங்கச்சிக்கு 2000 ரூபா கொடுத்தீங்களாமே. ஆ, எதுக்கு?
ஏட்டி, என் தங்கச்சிக்கு நான் கொடுக்கறத நீ ஏன் பாக்கியா? உனக்கு ஏதாவது குறையா அதை சொல்லு. சும்மா தங்கச்சிக்கு ஏன் குடிக்க, அம்மைக்கு ஏன் குடிக்கன்னு கேட்குற வேலை வேண்டான்னா.
ஆமா, இப்படியே இருங்க. எல்லாரும் உங்க தலையில மிளகா அரைச்சிட்டு தான் போவாவ. ம்.
நான் என்னைக்காவது உன்கிட்ட கேட்டுப்பேனாட்டி, வாடகை பைசா எல்லாம் வருதுல, நீ என்ன பண்ணியா யாது பண்ணியா நீ?
நீ ஏன் என் தலையில மிளகா அரைச்சிக்கிட்டு தான் இருக்கா? அது தெரிஞ்சும் தெரியாத மாதிரி தானே நான் இருக்கேன். ஆ சொல்லலாம்.
ஏங்க என்ன பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்களே, மனசு கஷ்டமா இருக்குங்க.
ஓவரா பில்டப் எல்லாம் கொடுக்காத. நீ வருத்தப்படிய ஆளும் கிடையாது, என்கிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய ஆளும் கிடையாது. ஆமா, வாடகை பணத்துல என்ன பண்ணா?
வாங்கங்க. ஆ அதெல்லாம் விடுங்க. ஏங்க தங்கம் வேற ரேட்டு கூடிட்டே போகுதாம். ஆ கொஞ்சம் போற சேர்த்து வச்ச ரூபா இருக்கு. நாளைக்கு போய் ஒரு ஜிமிக்கி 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 கம்மல் எடுத்து வந்துருமா?
தேவை உனக்கு ஏதாவது இருக்குன்னா எப்படி நடிச்சியா தெரியுமா வசந்தி நீ? இதெல்லாம் உனக்கு ஆஸ்கார் அவார்டு கொடுத்துடலாம்.
சரி சொல்லுங்க, நாளைக்கு போயிட்டு வந்துருமா எப்படி?
எவ்வளோ ரூபா சேர்த்து வச்சிருக்கியா?
ஆ அதெல்லாம் எவ்வளோன்னு தெரியாது.
இனிதான் எண்ணி பார்க்கணும். சரி சரி, போங்க போங்க.
பாத்தியா, பைசாயை பத்தி கேட்டோன்னா வாயிலிருந்து ஒண்ணுமே விழாது. ஆமா, அம்மா எங்க?
உங்க அம்மா எங்க வீட்டுல இருக்காவ. எல்லாம் கரெக்டான நேரத்துக்கு நான் உச்சி குடிக்கேன். சாப்பிடியாவ எடிக்காவ போயிட்டே இருக்காவ. பக்கத்து வீட்டுக்கு கதை பேச உங்க அம்மா இறங்கிட்டாங்கங்க.
பக்கத்து வீட்டு கதை பேச போயிருக்காவளா? உமா வீட்டுக்கு ஏதாவது போயிருப்பாவ. எங்க அம்மா பக்கத்துல போய் பாடு பேச வேலை புரணி பேச வேலை எங்க அம்மைக்கு தெரியவும் செய்யாது. அந்த பழக்கம் எங்க அம்மாவுக்கு கிடையவும் செய்யாது.
ம் ம் ரொம்பவும் தான் எங்க அம்மா எங்க அம்மானே. வீட்டுல இருந்து பாருங்க, அப்ப தெரியும் உங்க அம்மைய பத்தி. ம் ம்.
முக்காம முனங்காம போ, போய் ஒரு டீயை போட்டுட்டு வா.
வந்த உடனே டீ. நான் போறேன். சரி, நாளைக்கு கடை வரதை பத்தி எல்லாம் யோசிச்சு வைங்க.
யோசிக்க யோசிக்க நீ போய் ஃபர்ஸ்ட் டீயை போட்டுட்டு வா. எப்படியாக்கா இவன் ரூபா சேர்க்கான்னு எனக்கு தெரியல. நம்ம வேற வீட்டுக்கு எல்லாம் வாங்கி போடியும், அவளுக்கு தேவையான செலவுக்கு ரூபா கொடுக்குறோம். இவளும் ஆடம்பரமாக தான் வாழ்ந்துட்டு இருக்கா. எப்படியாக்கா ஒருவேளை பாக்கெட்ல கிட்ட கை வைக்கல என்னமா தெரியலையே. அதை ஒன்று முதல்ல கவனிச்சணும். மாசம் மாசம் நகை எடுக்க நகை எடுக்கிறங்கிற பேர்ல ஏதாவது எடுத்துட்டு தான் இருக்கா. காசு எங்கன்னு வருது? பிடிக்கணும் இவள.
என்ன டீ, அம்மைங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு போயிட்டு ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது. வந்தாளா இன்னும் வரலையா? வரலாமா இன்னும். கௌதம் மட்டும் அடிக்கடி வரான். ஆஃபீஸுக்கு தேவையான ஃபைலை மட்டும் எடுத்துக்கிட்டு போறான். அவ அங்கதான் நிக்கியா. ஆ அப்படியா? பாரா, யாரு ஆள வேண்டிய வீட்டுல யார் வந்து இருக்கியானே. பூங்கொடியை கொஞ்ச நாள் இங்க வந்து இருக்க சொல்ல வேண்டியதானே. ம் எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன? எத்தனை வாட்டியோ சொல்லியாச்சு. அந்த குட்டியும் வர மாட்டேங்குது. இந்த மனுஷனும் அவ அங்கதான் இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் பேசிட்டு இருக்க. அவ ரூல்ஸ் எத்தனை வாட்டி நானும் கூப்பிட்டாச்சுமா. பாருங்க, எல்லாரும் வந்து இருக்கும்போது எனக்கு வருத்தமா இருக்காதா என்ன? பூங்கொடி கிட்ட நான் பேசி வைக்க மக்கா, ஒரு 6 மாசத்துக்கு இங்க வந்து இருக்கட்டு. அப்புறம் அவளுக்கே பல வீரம் இங்க இருந்தே இப்ப எல்லாம் பண்ற மாதிரியே இருக்கேன்ல. அவனுக்கு ஒழுங்கா வேலையெல்லாம் ரெடி ஆகலாட்டி அவ அவன் இங்கே இருக்கட்டு. எம்மா, இதை கல்யாணம் முடிஞ்ச 2 மாசத்துல இருந்தே நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன். அப்பா இங்க வேலையெல்லாம் பாக்குறதுக்கு அவனை இருக்கு, நீ ஏன் இங்க வா எடுன்னு. அவ கேக்குறாளா, நான் என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல தான் இருப்பேன்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்கு. நம்ம என்ன பண்ணியது? இருந்தாலும் இவ்வளவு ஆவாது பாத்துக்க. நீ கொஞ்சம் ஒழுங்கா சொல்லி எடுத்து வை மூழுகிட்ட. மருமகன் வந்துட்டாரு.
என்ன ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்து என்ன பார்த்தோன்னா சட்டுன்னு நிறுத்திட்டிய?
ஆமா, நாங்க அப்படி என்ன பேசிட போறோம், சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். ஆமா, போனீங்க இல்லையா, என்னாச்சு?
நான் போய் பார்த்துருக்கேன், மேனேஜர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்திருக்கேன். நமக்கு தெரிஞ்ச யாராவது இருந்தா தைரியமா விடலாம். இது மேனேஜர் வச்சுதான் எல்லாம் பேச வேண்டியதா இருந்துச்சு பார்த்துக்க.
சரி மக்கா, ரெண்டரை பேசுங்க, நான் வாரேன். ஆ சரிம்மா.
என்ன டீ, அப்படி என்ன கதை பேசிட்டு இருந்திய? உங்க அம்மா என்ன கண்டோன்னு எழும்பி போறாவ?
ஆமா, நாங்க அப்படி என்னதான் பேசிட போறோம்? அவைய படுக்கிறதுக்காக எழும்பி போறாவ.
ஆமா, எங்களுக்கு தெரியாதது இல்லையா? ரெண்டு பொம்பளைய சேர்ந்தா என்ன பேசுவிய எடுப்பியன்னு. அதுவும் நீயும் உங்க அம்மையும் சேர்ந்தா என்ன பேசுவீன்னு இந்த ஊருக்கே தெரியும்.
ஆ, ஆமா ஆமா, ஊருக்கு நல்லா தெரியும். ஏங்க, ஒரு சுதந்திர நாட்டுல நானும் எங்க அம்மா பேசக்கூட செய்யக்கூடாதா?
பேசுங்கம்மா பேசுங்க, விடிய விடிய பேசுங்க, என்ன வேணுமோ பேசுங்க, பேசுங்க பேசுங்க, பேசிக்கிட்டே இருங்க. நான் என்னத்த சொல்ல போறேன்? சொல்ல மறந்துட்டேன் பாரு. இது பூங்கொடி ஃபோன் பண்ணா, சாயங்காலம் வராளான்னா.
அப்படியாங்க, சரி சரி, வரட்டு வரட்டு.
ஏதோ அவளுக்கு சர்டிபிகேட்லாம் எடுக்க வேண்டியது இருக்காம், அதுக்கு வராளாம்.
சரி சரி, வரட்டு வரட்டு. சரிங்க, அப்ப நான் போய் அவளுக்கு பிடிச்ச அந்த பணியாரத்தை ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
சரி சரி போ. முவா வாரான்னு சொன்னா என்ன ஒரு சந்தோஷத்துல போறா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.